சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தெய்வ பயத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஆதியாகமம் 20வது அதிகாரம் 5வது வசனம். இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். இதில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் வந்து காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக கோரார் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து போய் தங்குகிறார். அந்த ஊருடைய ராஜா யாருன்னா அபிமெலேக்கு. அப்போ அந்த அபிமெலேக்கு ராஜா இவள் ஆபிரகாமுடைய சகோதரின்னு சொன்னதுனால தனக்கு மனைவியாக்கி கொள்ளலாம் அப்படின்ட்டு அவளை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து அனுப்புகிறான். அப்போ தேவனாகிய கர்த்தர் அவனுடைய கனவுல தரிசனமாகி அவனை எச்சரிக்கிறார். அப்போ அபிமெலேக்கு தேவன் கூட பண்ற கான்வர்சேஷன் தான் இது. நான் என்ன செய்யலை, தவறான நோக்கத்தை நான் இன்னொருத்தருடைய மனைவியே எனக்கு சொந்தமாக்கி கொள்ள நான் நினைக்கல, அவள் சகோதரின்னு சொன்னதுனால தான் நான் வந்து என்ன செய்தேன், எனக்கு மனைவியாக கொண்டேன்னு சொல்கிறார். இதில் ரொம்ப பியூட்டியே அடுத்த வசனம்தான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ இவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. பாருங்களேன், இதை வந்து அந்த ராஜா கேட்குறாரு ஆபிரகாம் கிட்ட, நீ ஏன் வந்து இப்படி வந்து சொன்ன அப்படின்னோடனே ஆபிரகாம் சொல்கிறாரு, இந்த இடத்துல தேவ பயமே இல்லை, அதனால என்னை கொன்றுவீங்களோன்னு நான் பயந்து என்ன செய்தேன், இவள் எனக்கு சகோதரினும் இவகிட்ட என்னை சகோதரனும் சொல்லணும் சொன்னேங்கிறார். ஆனால் இந்த இடத்துடைய ராஜா கிட்ட தேவன் நேரடியாக பேசுகிறாரு, நீ உத்தமன்னா, நீ உத்தமனா இருக்கிறதா, நீ எனக்கு விரோதமாக பாவம் செஞ்சிடக்கூடாதுன்னு நான் என்ன செஞ்சேன், உன் கனவுல வந்து நான் உன்னை தடுத்தேன்பாங்கிறார். ஆபிரகாம் கண்களுக்கு அந்த இடத்துல தெய்வ பயம் இல்லை. ஆனா கர்த்தரின் பார்வையில அந்த மனுஷன் உத்தமனா தேவனுக்கு பயந்தவனாக காணப்படுகிறான். எவ்வளோ ஆச்சரியம் இல்லை, நம்ம கண் பார்க்கிறபடி கர்த்தர் பார்க்கிறதே இல்லைல்ல. ஆபிரகாமுக்கு தான் இந்த இடத்துல தேவ பயம் இல்லைன்னு தெரியுது. ஆனா கர்த்தர் கண்கள்ல இங்க இருக்கிற இவனுடைய இந்த இடத்தை ஆளுகிற ராஜாவுடைய இருதயத்துல கலப்பு இல்லை, கசப்பு இல்லை, தவறான எண்ணம் இல்லைங்கிறத தேவன் பார்த்து நீ உத்தமத்திலிருந்து விலகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தேவன் போய் ஹெல்ப் பண்றாராம். அப்போ நம்ம பார்க்குற ஒவ்வொருத்தரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிடுறோம், அது ஹியூமன் மென்டாலிட்டி. ஆனால் அதுதான் உண்மை அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் செய்கிற தப்பு. இதில் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, அவன் உத்தம இருதயத்தோடு செய்தேன்னு சொல்கிறான். அவன் உத்தமனாக இருப்பதனால தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவனை தவறு செய்ய விடாதபடி தேவன் வந்து காத்துக்கொள்கிறார். நீங்கள் உத்தமனுக்கு கர்த்தர் துணை அப்படிங்கிற வசனத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்க. நீதிமொழிகள் 2வது அதிகாரம் நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 5வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவன் அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் என்னவா இருக்கிறாராம்? கேடகமாக இருக்கிறார். என்ன கேடகம்? தவறு செய்து விடாதபடி அவர் கேடகமாக இருக்கிறாராம். இந்த கேடகங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே தேவன் எனக்கு நினைவுபடுத்தினது ஆபிரகாமை தான். ஆதியாகமம் 15:1 பார்த்தீங்கன்னா, பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாகவும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன்னு தேவன் ஆபிரகாமை பலப்படுத்துகிறார். அப்பதான் எனக்கு பிள்ளையே இல்லைன்னு ஆபிரகாம் கேட்கும்போது ஒரு பெரிய வானத்து நட்சத்திரங்களை காட்டுறாரு, பூமியின் மண்ணை போல ஆக்குவேன்னு காட்டுறாரு, 4வது தலைமுறையில உன் சந்ததி இந்த தேசத்துக்கு வருவாருன்னு சொல்றாரு. இப்படி எல்லா, அதாவது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் மேப்பையே ஆபிரகாமுக்கு தேவன் காட்டுறாரு. அதுக்கு அடுத்த அதிகாரம் 16வது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவி சொல்றான்ட்டு ஆகாரோட போய் இணைஞ்சிடுறார். ஆகாரை திருமணம் செய்து கொள்கிறார். அப்போ ஒரு ராஜா தவறான பாதையில கர்த்தரை விட்டு தூரம் போயிடக்கூடாதுன்னு, உத்தமத்தை இழந்துடக்கூடாதுன்னு தேவன் தடுக்கிறார். ஆனா தன்னால தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்ட ஒருத்தன் அந்த அந்த வரமுறையை தாண்டி தேவன் எத்தனையோ தடவை சொல்லி இவ்வளோ பெரிய மைண்ட் மேப்பை காட்டினதுக்கு அப்புறமும் வழிவிலகி போகும்போது அவனை தடுக்கலை. நீங்க 17வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, நான் சர்வம் உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, நீ இல்லப்பா நான் இரு அப்படிங்கிறார். அப்போ புறஜாதியான ராஜாவை பாவம் செய்யாதபடி தடுக்கிறார். தன்னுடைய மகனை அவன் ஆகாரோட இணைஞ்சதுனால ஏற்பட்ட காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துஷ்ட மனுஷனா இருப்பான், ஒரு பெரிய தவறான ஒரு சந்ததியே உருவாகுது. அதை தேவன் தடுக்கலை. ஏன்? அந்த உத்தமத்தை ஆபிரகாம் இழந்து போனார். அந்த உத்தமத்தை இழந்து போகாம தடுக்கக்கூடியது என்னன்னா தேவனுடைய கேடகம். நான் உனக்கு பலனும் மகா பெரிய கேடகமாக இருக்கிறேன். அந்த கேடகங்கிறது என்னது? நம்ம அபிமெலேக்கு விஷயத்துல பார்த்தோம். பாவம் செய், நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி நான் உன்னை தடுக்கிறது. அப்போ கேடகங்கிறதே தடுப்பு தானே. எதிரிக்கிட்ட இருந்து அம்பு வரும்போது அந்த கேடகத்தை வைத்து தடுத்து கொள்வாங்க தானே. அப்போ பிசாசானவன் கொண்டு வருகிற கர்த்தருக்கு விரோதமான சூழ்ச்சிகள் நம்ம வாழ்க்கையில நடைபெறாதபடி கர்த்தர் தடுக்கிறது தான் அந்த கேடகம். அந்த கேடகம் ஆபிரகாம் கிட்ட இல்லை. ஏன்னா ஆபிரகாம் கிட்ட நான் இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் நீ என்னப்பா நீ சாராளுடைய பேச்சை கேட்டு இப்படி பண்ணுவேன்னு. அதுக்கப்புறம் கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட நீங்கள் இஸ்மவேலுடைய பிறப்புக்கு அப்புறம் பேசியிருக்கவே மாட்டார். ஈசாக்குக்கு பிறக்கிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி தான் அவன்கிட்ட பேசுகிறத நம்மளால் பார்க்க முடியும். அநேக வேளைகளில் நாமளும் இப்படி தான் கர்த்தர் நம்மளை விட அவரை அறியாத, அவரை யாருன்னு தெரியாத நிறைய பேருக்கு கேடகமாக இருக்கிறார். ஏன்னா அவங்க இருதயத்தில் உத்தமத்தை தேவன் பார்க்கிறார். நம்ம புதிய ஏற்பாட்டில் கூட பார்க்குறோம், உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியக்காரனே எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி அப்படின்ட்டு. அப்போ அந்த உண்மை உத்தமம் ரொம்ப முக்கியம். கர்த்தர் எதிர்பார்க்குற ஒரு மிகப்பெரிய காரியம். அந்த உத்தமத்தை கூட டைரக்டாக தேவனை எதிர்பார்க்கல. நான் உனக்கு ஒன்று கற்றுக் கொடுத்துருக்கேன், அதுவும் லேசாக போன போக்கில் சொல்லிட்டு போனதில் ஸ்ட்ராங்காக கற்றுக் கொடுத்துருக்கேன். இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் சொல்லி தான் ஆபிரகாமை கூப்பிடுறார். இதெல்லாம் பிலீவ் பண்ணாமலையா அப்பா அண்ணன்மார்கள் எல்லாரையும் விட்டுட்டு ஆபிரகாம் வந்தார். அப்போ உனக்குள்ளே இருக்கிற பிலீஃபை நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறேன். இதுக்கு முன்னாடியும் எகிப்து ராஜா உன் மனைவியை கூட்டி கொண்டு போகும்போது நான் பேசி உன்னை கூட்டி கொண்டு வந்தேன். இப்படி எல்லா இடங்கள்லையும் நீ என் மேலே பிலீவ் பண்ணுறதுக்கு நான் இன்னும் உன்னுடைய அடித்தளத்தை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டே இருக்கேன். இதுக்கப்புறமும் நீ விலகி போகிற அப்படின்னா நான் உன்னை கேடகமாக இருக்க முடியாது. அதனால தான் ஆகார் அப்படிங்கிற மூலமாக ஏற்பட்ட இந்த இஸ்ரவேலின் சந்ததி பெருகி துஷ்ட மனுஷனாக மாறுறதை பார்க்க முடியும். அப்போ நம்ம தேவனுக்கு பயப்படாமல் நம்ம செய்கிற ஒரு காரியம், கர்த்தர் நமக்கு அடித்தளம், ஸ்ட்ராங் அடித்தளம் கொடுத்ததுக்கு அப்புறமாகவும் கர்த்தரை விட்டு தூரம் போகும்படியாக நம்ம செய்கிற ஒரு காரியம் ஒரு பெரிய பாதகத்துக்கு நம்மளை கொண்டு போய் விடுறது மட்டும் இல்லாமல் கர்த்தர் நமக்கு கேடகமாக இல்லாதபடி தடுத்தும் போடுகிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்போ கர்த்தர் நமக்கு ஒன்று கற்றுக் கொடுக்குறார். நம்ம தினமும் பைபிள் வாசிக்கிறோமோ, சர்ச் மூலமாக கேட்குறோமோ, யார் மூலமாக தெரிஞ்சுக்கிறோமோ, கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குறாரா, அதில் நம்ம கொஞ்சம் நம்மளை நிதானித்து இந்த பாதையிலேருந்து விலகும்படியான ஒரு சுச்சுவேஷன் என் லைஃப்பில் வருது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக காக்காமல் போயிட்டோம் அப்படின்னா கர்த்தருடைய கேடகத்தை இழந்து போகிறது மட்டும் இல்லை, அதை நான் நம்ம மூலமாக ஒரு பெரிய பாதிப்பையும் வர்றதை நாமளே ஒரு காரணமாயிரும். அப்போ இந்த இடத்துல தேவனுக்கு பயப்படாத ஒரு துஷ்ட மனுஷன் உருவாக தேவனுக்கு பயந்தவனே காரணமாக மாறி போகிறத நம்ம பார்க்கிறோம். தேவனுக்கு பயப்படாத ஒருவனை தேவனை விட்டு விலகாதபடி காத்து கொடுக்கறதையும் நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. ஒரு தராசுல ஒரே வெயிட், ஆனால் ஒரு வெயிட் மேலே போகுது, ஒரு வெயிட் கீழே இறங்குதுன்னா நம்ம என்ன நினைப்போம்? ஒன்று இந்த வெயிங் ஸ்கேல் தப்பு, இல்லை வெயிட் தப்புன்னு நினைப்போம்ல. அதுதான் இந்த வேல்யூஸ், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனால் கர்த்தருக்கு பயப்பட பயம் நம்மளை தூக்கி விடும், கர்த்தருக்கு பயப்படாத பயம் நம்மளை இறக்கி விடும். ஜாக்கிரதையாக இருப்போம். God bless you.